திருக்குறள் சிந்தனை. முன்னே அறியாதார் போல ஒருவரை ஒருவர் பொது நோக்கால் நோக்குதல் என் தலைவியிடத்தும் அவளது காதலனிடத்தும் உள்ளதே என்று தலைவியின் நுண்மதியுடைய தோழி கண்டுபிடித்து கூறுகிறார். தங்களின் காதலை பிறர் அறியாதிருக்கும் பொருட்டு காதலர் இருவரும் யாரோ யாரையோ பார்ப்பது போலவும் ஏதும் அறியாதவர் போலவும் ஒருவரை ஒருவர் பொது நோக்கால் நோக்கி நின்றாலும் இருவரது காதலின் மகிழ்ச்சியையும் அதனால் வரும் நெகிழ்ச்சியையும் கண்டு காதலியின் தோழி அவர்களது உண்மையான இயல்பினை உய்த்துணர்ந்து தனக்குத்தானே கூறுகிறாள் என்று குறிப்பறிதல் அதிகாரத்தில் தெய்வப்புலவர் ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள என்றார். நாளையும் சிந்தி.